வேழமுகத்தோனே ஞான முதல்வனே திருப்பாதங்களே சரணம். தாயாகவும் தந்தையாகவும் உற்ற துணையாகவும் இருந்து அனுதினமும் நல்வாழ்வு அருளிடும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருவடிகளே சரணம். ஆர் ஆர் பக்தி உலக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில புரட்டாசி மாதம் வர இருக்கிறது. அந்த புரட்டாசி மாத துவக்கத்தில் என்னென்ன விசேஷங்கள் எல்லாம் இருக்கின்றன, என்ன வேண்டுதல்கள் செய்தால், என்ன வழிபாடு செய்தால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக காணலாம். சூரியனின் சஞ்சாரத்தை வைத்துதான் நமது முன்னோர்கள் தமிழ் மாதங்களை கணக்கிட்டு வந்துள்ளனர். அந்த வகையில் சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னியா ராசிக்கு சஞ்சாரம் செய்ய தொடங்கும் நாள் தான் இந்த புரட்டாசி ஒன்றாம் நாள். கன்னியா ராசிக்குரிய அதிபதி புதன், புதனுக்குரிய தெய்வம் பெருமாள். அதனால்தான் நம் முன்னோர்கள் புரட்டாசி சனிக்கிழமை என்று பெருமாள் வழிபாடையும் சனி விரதத்தையும் மிகவும் விசேஷமாக சொல்லி வைத்துள்ளனர். அந்த வகையில் இந்த வருடம் குரோதி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு sep பதினேழு அன்று புரட்டாசி ஒன்றாம் தேதி தொடங்க இருக்கிறது. இன்றைய தினம் மாலை பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருவதால் அன்றைய தினம் சத்திய நாராயண வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த சத்தியநாராயண வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம் என்றால், குழந்தைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், நீண்ட கால கடன்கள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் இந்த ஆண்டு சத்தியநாராயண வழிபாடு மேற்கொள்ளலாம். இந்த சத்தியநாராயண வழிபாடு மேற்கொண்ட பின் நம்ம எந்த கோரிக்கைக்காக அந்த சத்தியநாராயண வழிபாடு செய்தோமோ அந்த கோரிக்கை நிறைவேறியவுடன் கண்டிப்பாக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தன்றும் இந்த சத்தியநாராயண விரதம் கடைபிடிக்க வேண்டும். ஒரு முறை இந்த சத்தியநாராயணம் விரதம் கடைபிடித்தால் தொடர்ந்து அந்த விரதத்தை கடைபிடித்து ஆக வேண்டும். அதுதான் இந்த சத்தியநாராயண விரதத்தின் சிறப்பு. ஒரு முறை நாரதர் மூன்று உலகங்களுக்கும் சென்று எல்லாரும் எப்பாடி எப்படி இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்று பார்த்து வந்தார். அந்த வகையில் பூலோகத்தில் மனிதர்கள் எவ்வாறு வாழ்கின்றனர், துன்பங்கள் இல்லாமல் யாராவது வாழ்கிறார்களா, மனநிறைவோடு வாழ்கிறார்கள் என்று பார்த்து கொண்டிருந்தார். அப்போது யாருமே மனிதர்கள் மனநிறைவான வாழ்க்கையை வாழவில்லையே என்று நாராயணனிடம் சென்று, நாராயணா, பூலோகத்தில் பிறந்தால் மனிதர்கள் மனநிறைவுடன் வாழ்வதற்கு வழியே கிடையாதா? எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு துன்பத்தால் சிரமப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், இதற்கு ஒரு வழி சொல்லக்கூடாதா நாராயணா என்று நாரதர் கேட்டார். அதற்கு பெருமாள், பௌர்ணமி தினத்தன்று யாரெல்லாம் இந்த சத்தியநாராயண வழிபாடு செய்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு கேட்ட வரங்கள் தரலாம், தருவேன். அவர்கள் கேட்ட வரம் பெற்று இன்புற்று வாழலாம்.
இன்றைய தினம் இந்த வழிபாடு இவ்வளவு விசேஷமானது என்று பெருமாளே நாரதரிடம் சொல்லி அதற்கான வழிமுறைகளையும் பெருமாள் நாரதரிடம் சொல்லி உள்ளார். பெருமாளே சொல்லி உள்ள காட்டிய வழி என்பதால் இந்த விரதத்திற்கு அத்தனை மகிமை உண்டு, அத்தனை சக்தி உண்டு. ஆகையால் இந்த புரட்டாசி ஒன்றாம் நாள் வரக்கூடிய அந்த பௌர்ணமி திதியில் நாம் எல்லாம் சத்யநாராயண வழிபாடு செய்து கேட்ட வரத்தை பெற்று வளமோடும் நலமோடும் நல்ல வண்ணம் வாழலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.